Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. நான் வந்து இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டியூட்டியில் இருக்கேன். ஸோ நான் வந்து ட்ரீட்டிங் கன்சல்டன்ட் ஆன் காலில் இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு பேபியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்கள போய் பார்க்க போயிருந்தேன். ரொம்ப க்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இது வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா, இது வந்து this happened mid நைட்டில் ஒரு 1:30க்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. So actually I am taking this video in evening time. So அந்த சினாரியோ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயும் குழந்தை இருக்கிற வீட்டில் வந்து இந்த சினாரியோ கண்டிப்பாக நடக்கும். பேபி வந்து மிட் நைட்டில் அழுவாங்க. What ever you two, அது வந்து பேபிக்கு வந்து கம்ஃபர்ட்டே கொடுக்காது, அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த இது வந்து இன்னும் பேரண்ட்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த ஃபுல் வீடியோ. இப்போ குழந்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற குழந்தை திடீர்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மோஸ்ட்டாக எதுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசிக்காக இருக்கும், இல்லைன்னா பேம்பஸ் வெட்டாக இருக்கும். ஸோ அதனால் அழுவாங்க. இந்த அழுகையெல்லாம் வந்து நீங்கள் வந்து பேபியை வந்து ஜஸ்ட் நீங்கள் தூக்குனீங்க, இல்லை பேம்பஸ் சேஞ்ச் பண்ணிங்க, இல்லைன்னா ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அழுகை நின்றுடும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற கண்டிஷன் வந்து வயிற்று வலி, அதாவது அப்டாமினல் கோலிக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அப்டாமினல் கோலிக் இருக்கிற பேபி வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்க வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த அப்டாமினல் கோலிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன் சிம்பிள், பேபி வந்து எக்ஸசிவ் க்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இதுவும் ஒரு காரணம். ஸோ நீங்கள் வந்து எப்படி வந்து பேனிக் ஆகாமல் வீட்டில் வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ இது. ஸோ இந்த அப்டாமினல் கோலிக் வந்து எந்த பேபிக்கு மோஸ்ட்டாக வரும் அப்படின்னு பார்த்தா, பிட்வீன் 1 மந்த்லேருந்து 3 மந்த் இருக்கிற பேபி, 3 மந்த் ஆஃப் லைஃப், அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு மாதத்துல தான் அதிகமாக ஆரம்பிக்கும். அது அவங்க வளர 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 3 months, 4 months, 5 மந்த்ஸ்லாம் இந்த மாதிரி வயிற்று வலி வர்றதுன்றது வந்து தன்னால் வந்து சரியாயிடும். சரி, இப்போ 1 மந்த்லேருந்து 3 மந்த் தான் வயிற்று வலி வருது. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதே மாதிரி இதை வர்றதை எப்படி நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து அப்டாமினல் கோலிக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்கிற பேபி திடீர்னு அன்னெசரியாக வந்து அழுக ஆரம்பிப்பாங்க. அதுவும் ரொம்ப ஹை பிச்சுடு க்ரையாக இருக்கும், நல்லா ரொம்ப சவுண்ட் விட்டு அழுகுவாங்க. அழுகும்போது அவங்கள பார்த்தீங்கன்னா கை வந்து அப்படியே சுருங்கிடும். அதாவது சுருங்கிடும்னு சொல்கிறதை விட அவங்களுடைய செஸ்ட் பகுதி காலை நோக்கி பக்கத்தில் போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டால் வயிறு ரொம்ப வலிக்கும். அப்போ வயிற்றை நீங்கள் லைட்டாக டச் பண்ணி பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் ஃபீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ஃபீட் பண்ண முடியாது. எந்தெந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இப்போ அப்டாமினல் கோலிக் இருக்கிற பேபி, ஹெல்த்தி பேபி திடீர்னு அழுக ஆரம்பிப்பாங்க. அந்த பேபியை உங்களால் கண்ட்ரோல் அதாவது கவுன்சல் பண்ணவே முடியாது. அந்த பேபியோடைய வயிற்று வலி இருக்கும்போது அவங்களுடைய கையெல்லாம் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஃபேஸ் எல்லாம் ரொம்ப ரெட் ஆகிடும். அதாவது ஆக்சுவலி ரொம்ப ஒரு யூ ஷேப்பில் போக ஆரம்பிச்சிருவாங்க.
செஸ்ட்டும் காலும் ஒன்றா சேர ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா வயிறு வந்து ரொம்ப டைட் ஆயிரும். அது அட்லீஸ்ட் கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்கு அவங்களே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது அப்படின்னா பேனிக் ஆக வேணாம். ஃபஸ்ட்டு இது வந்து மோஸ்ட்டாக abdominal pain until proved otherwise. இப்போ இந்த பெயின் வந்து சப்போஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து நைட் டைமில் வரலாம், ஈவினிங் டைமில் வரலாம். இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ சப்போஸ் பேபிக்கு பெயின் வருது அப்படின்னா இந்த பெயின் வர்றப்ப எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பேபியை வந்து ரேப் பண்ணுங்கள். அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து கை கால் கொஞ்சம் மூமெண்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் ரேப் பண்ணி பேபியை வந்து அப்ரைட் போஸ்டர், அதாவது பேபியை ரேப் பண்ணதுக்கப்புறம் முதுகில் வச்சு டேப் பண்ணி கொடுங்க. ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் வந்து பின்னாடி தட்டி குடிக்கணும். நார்மலாக ஒரு பேபி ஒரு 20 மினிட்ஸ் எடுக்கிறாங்கன்னா இவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுப்பாங்க. So don't panic. நீங்கள் வந்து பேபியை ரேப் பண்ணி தட்டி கொடுக்கும்போது அவங்களுடைய சென்ஸ் ஆஃப் பெயின், அதாவது வயிற்றுலேருந்து போகிற பெயினை விட நீங்கள் கொடுக்குற அந்த சென்ஸ் ஆஃப் அவங்களோட அந்த கேர் தான் அதிகமாக போகிறனால இந்த பெயின் ஆட்டோமேட்டிக்காகவே கம்மியாயிடும். இது சப்போஸ் பெயின் இருக்குதுன்னா நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய விஷயம். இதுக்கும் ரொம்ப கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்த்து ஒரு மெடிசன் கொடுக்கலாம். அதே மாதிரி வர்றதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அன்னெசரியாக மதர் வந்து எக்ஸசிவாக டீ காஃபி குடிக்கிறாங்க. அதே மாதிரி பேபிக்கு வந்து அன்னெசரியாக மெடிசின்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விட்டமின் டி கொடுப்போம், அதே மாதிரி மல்டி விட்டமின் கொடுப்போம். அது இல்லாமல் அன்னெசரியாக மெடிசின்ஸ் கொடுக்கும்போதும் அதுவும் வந்து பேபிக்கு வந்து வயிற்று வலி கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி பேபியை வந்து ஒழுங்காக நீங்கள் லேச்சிங் பண்ணலை, பேபி நிறைய வந்து ஏரை வந்து ஸ்வாலோ பண்ணுறாங்க, மில்க் குடிக்கும்போது நிறைய ஏரும் ஸ்வாலோ பண்ணுறாங்கன்னா அப்பையும் வந்து வயிற்று வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக கம்மி பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிற்று வலி வர்றது ரொம்ப கம்மி பண்ணலாம். என்னென்னா மதர் வந்து எக்ஸசிவாக காஃபியும் டீயும் குடிக்கிறத கம்மி பண்ணணும். அதே மாதிரி பேபிக்கு அன்னெசரி மெடிசின்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி பேபிக்கு நீங்கள் வந்து லேட்ச் பண்ணும்போது ஏர் அதிகமாக ஸ்வாலோ பண்ணாத அளவுக்கு பேபிக்கு நீங்கள் லேட்ச் பண்ணணும். இது வந்து அப்டாமினல் கோலிக் வர்றதை ப்ரிவென்ட் பண்ணுது. அதே மாதிரி அப்டாமினல் கோலிக் ரிப்பீட்டடாக வர்றதை நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தடவை வயிற்றை வந்து மசாஜ் பண்ணிவிடுங்க. ஸோ வயிற்றை வந்து மசாஜ் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கிளாக் வைஸ் டிரெக்ஷன்லையும் ஆன்டி கிளாக் வைஸ் டிரெக்ஷன்லையும் நீங்கள் அவங்களுக்கு மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணாலே போதும். ஸோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேஸ் வந்து ஈஸியாக பாஸ் ஆகிடும். ஸோ அந்த விஷயத்தினால அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வர்ற அப்டாமினல் பெயினை கம்மி பண்ணலாம். சப்போஸ் நான் வந்து அப்டாமினல் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிரேப் வாட்டர் கொடுத்து பார்க்கலாமா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் கிரைப் வாட்டர்லாம் கொடுக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி அன்னெசரியாக நீங்கள் கொடுக்குற மெடிசின்ஸ் எல்லாமே மறுபடியும் அவங்களுக்கு அப்டாமினல் பெயினை அதிகப்படுத்தும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரேப் பண்ணி அவங்கள டேப் பண்ணி அப்ரைட் போஸ்டரில் வைங்க. அதுவே அவங்களுடைய பெயினை ஆல்மோஸ்ட் 90% சரி பண்ணிடும். அப்படி இல்லைன்னா ஒரு பீடியாட்ரிஷன்ட்ட கன்சல்ட் பண்ணி மெடிசன் வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.